வணக்கங்க. பாத்ரூமில் தண்ணி வெளியே போகிற குழாயோட உயரத்தை விட சாக்கடையோட உயரம் அதிகமாக இருந்ததாலைங்க அதை திட்டை உடச்சி விட்டுங்க. ரெண்டரை இன்ச்சுக்கு பத்தடி வாங்கிட்டு வந்த பைப்புங்க எல்போ ஜாயின் பண்ணி வச்சேங்க. அதே மாதிரி தண்ணி வெளியே போகிற இடத்துலைங்க ஒரு எல்போ வச்சுட்டுங்க நீட்டாக ஃபிட் பண்ணிட்டேங்க. நாளைக்கு ஒரு அவசரத்துக்கு கழட்ட முடியாமல் போயிருன்னு பைப்பில் பிவிசி பேஸ்ட் போடலிங்க. இது என்னோட வீடு தாங்க. கார வேலைக்கார நானும் ஒரு அஞ்சாறு முறை கூப்பிட்டேன், அவங்க வரவே இல்லை. சரி நாமளே செஞ்சலான்னு முடிவு பண்ணி மண் சிமெண்ட் கலரில் வாங்கி களத்தில் இறங்கிட்டேங்க. பைப்பு தொங்கல் விழுந்து உடஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறக்காக மூணு இடத்துல கல் வச்சு முட்டை கொடுக்கலான்னு முடிவு பண்ணிங்க. முதல் எல்போவில் கல் வச்சு சிமெண்ட் போட்டுங்க. பைப்பு நடுவில் அதே மாதிரி கல் வச்சு முட்டை கொடுத்துட்டுங்க. ஓரத்தில் பார்த்தீங்கன்னா லென்த்தாக இருந்தது, அங்கே ரெண்டு கல் வச்சுங்க சிமெண்ட் போட்டு முட்டை கொடுத்துட்டு உடச்ச சாக்கடை திட்டு மேலேங்க சிமெண்ட் பாலை தெளிச்சு விட்டு ஜல்லிக்கலெல்லாம் போட்டுங்க சிமெண்ட் கலவை நல்லா பூசி காங்கிரீட் மாதிரியே ரெடி பண்ணிட்டேங்க. வேலையை முழுசாக முடிச்சுட்டு தான் பார்த்தேங்க. ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. என்னை என்னால் நம்ப முடியல. நம்மளுக்கு இவ்வளோ திறமை இருக்குதான்னு ஆச்சரியப்பட்டேன். கார வேலைக்காரங்க ஒரு மணி நேரத்தில் முடிக்க வேண்டிய இந்த வேலையை நான் காலையில் பதினோரு மணிக்கு ஆரம்பிச்சுங்க, சாயந்தரம் அஞ்சு மணிக்கு தான் முடிச்சுங்க. ஒரு சேஃப்டிக்கு பைப்பு மேலே முள்ளெல்லாம் வெட்டி போட்டுட்டுங்க பாத்ரூம் போய் ரெண்டு கோப்பை தண்ணி ஊற்றி பார்த்தேங்க. தண்ணி முழுசாக வெளியே வந்துருச்சுங்க. நாம செஞ்ச காரியம் வெற்றி அடைஞ்சிச்சுங்க. நன்றிங்க, சந்திக்கலாங்க.